வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். நாளைய தினத்தின் சுப பலனை இன்று அறிவதன் மூலம் நம்மால் ஓராயிரம் பிரச்சனைகளை கையாள இயலும். இங்கே அனைத்து ராசி நாளைய பலன்களுக்கான பொதுவான முன்னறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேஷ ராசி பலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கிறது. ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது நல்ல ஆறுதல் அளிக்கும். பணியிடத்தில் கடினமாக உழைப்பதன் மூலம் மட்டுமே வெற்றி பெற முடியும். ஒரு சிலருக்கு வேலை சம்பந்தமான பயணம் இருக்கும். துணையுடன் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். நாளை செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ரிஷபம் நாளைய ராசி பலன். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உகந்த நாளாக இருக்காது. எதிலும் நீங்கள் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் பொறுமை மிக அவசியம். பணியை மேற்கொள்ளும் போது அதிக கவனம் தேவை. துணையுடனான புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். நாளை கூடுதல் செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். நாளைய மிதுன ராசி பலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். பணிகளை சிறப்பாக மேற்கொள்வீர்கள். துணையுடன் நட்பாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வீர்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. கடகம் நாளைய ராசி பலன். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. நாளை நீங்கள் திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுவீர்கள். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் செயல்திறனுக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். துணையுடன் வெளிப்படையாக பேசி நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நாளை பணவரவு சிறப்பாக இருக்கும். அதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சிம்மம் டுமோரோ rasi palan சிம்மம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சாதகமான நாளாக இருக்காது. நாளை கடினமான சூழ்நிலை நிலவும். பணியிடத்தில் கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. துணையுடன் உணர்ச்சிவசப்பட்டு பேசுவீர்கள். நாளை பணப்புழக்கம் குறைவாக இருக்கும். மேலும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னி டுமோரோ rasi palan கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உகந்த நாளாக இருக்காது. பணியிடத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பணியை மேற்கொள்ளும் போது பொறுமையும் கவனமும் தேவை. துணையுடன் உணர்ச்சிவசப்பட்டு சண்டையிடுவீர்கள். நாளை பணப்புழக்கம் குறைவாக இருக்கும். மேலும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது.
துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கிறது. பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். பணியில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். துணையுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். நாளை நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக இருக்கிறது. நாளை நீங்கள் உறுதியுடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் முயற்சி மூலம் வெற்றி பெறுவீர்கள். துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புள்ளது. நாளை பணவரவு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. நீங்கள் எதிலும் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். பணியிடத்தில் மிதமான அளவில் முன்னேற்றம் இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிக்க திட்டமிட்டு பணியாற்றுங்கள். துணையுடன் உணர்ச்சிவசப்பட்டு பேசுவீர்கள். நாளை வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். மேலும் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சாதகமான நாளாக இருக்காது. நீங்கள் ஆற்றலுடன் இருப்பது அவசியம். பணியிடத்தில் அதிக பணிகள் இருக்கும். மேலும் சில அசௌகரியங்கள் உண்டாகும். துணையுடன் பேசும்போது எந்த விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளை செலவுகள் அதிகமாக இருக்கும். வீட்டிற்காக செலவு செய்வீர்கள். மேலும் உறவினர்களுக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. நாளை நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். பணியிடத்தில் பணிகளை சிறப்பாக மேற்கொள்வீர்கள். மேலும் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் உதவியாகவும் இருப்பார்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நாளை பணவரவு அதிகமாக இருக்கும். அதனை சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. நாளை நீங்கள் பயனுள்ள முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்வீர்கள். பணியிடத்தில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். நாளை பணப்புழக்கம் போதிய அளவில் இருக்கும். அதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.